குதிரைவாலி, ஃபாக்ஸ்டெயில் மில்லட், தினாய் என்பது நம் பாரம்பரிய சிறுதானியங்களில் ஒன்றாகும். பழங்காலத்தில் தமிழர்கள் அதிகமாக பயன்படுத்திய முக்கிய உணவு தானியமும் இதுதான். குதிரைவாலியின் சத்துகள்: அதிக நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், மக்னீசியம், பாஸ்பரஸ். குதிரைவாலியின் நன்மைகள். 1. நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்தது. குளுக்கோஸ் அளவை மெதுவாக உயர்த்துவதால் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கும். 2. உடல் எடையை குறைக்கும். நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால் வயிறு நிறைவாக இருக்கும். அதிக உணவு விருப்பம் குறையும். 3. இதய ஆரோக்கியம். கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து இதய நோய் ஏற்படுவதை தடுக்கும். 4. குடல் நலன். செரிமான சக்தியை மேம்படுத்தும். மலச்சிக்கல் பிரச்சினை குறையும். 5. எலும்பு அண்ட் பற்கள் வலிமை. கால்சியம், பாஸ்பரஸ் அதிகம் உள்ளதால் எலும்புகளுக்கு நல்லது. 6. இரத்த சோகை குறைப்பு. இரும்பு சத்து இருப்பதால் இரத்தச் சோகை குறைக்க உதவும். பயன்படுத்தும் வழிகள்: குதிரைவாலி அரிசி போல சமைத்து சாப்பிடலாம். குதிரைவாலி உப்புமா, இட்லி, தோசை, அடை போன்றவையும் செய்யலாம். பாயசம், கஞ்சி வடிவிலும் சாப்பிடலாம். குதிரைவாலி அரிசிக்கு மாற்றாக அன்றாட உணவில் சேர்த்தால் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும். இப்போதானே நம்ம சேனல்ல புதுசா பாக்குறீங்கன்னா, அப்போ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சிறுதானியங்களின் பயன்களையும் ஊட்டச்சத்துக்களையும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோ கீழே உள்ள லிங்க் கை டச் செய்து வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.